எல்லோருக்கும் வணக்கம். நல்லா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு டிசைன் ப்ளவுஸ் சிம்பிளாக தைச்சிருக்கேன். அதை எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ளவுஸு நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெடி பண்ணுற ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு காட்ட முடியல. இது ரெடி பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறோம். ஏன்னா இந்த ப்ளவுஸ் கொஞ்சம் அவசரமாக கேட்டதுனால வந்து உங்களுக்கு தைக்க காட்ட முடியல. ரெண்டாவது, இந்த கஸ்டமர்கிட்ட நம்ம அனுமதி கேட்டு தான் இந்த ப்ளவுஸ் உங்களுக்கு காட்டுறோம். இது வந்து பேக் நெக்கு ஃபுல்லாக வந்து netted கிளாத்தை யூஸ் பண்ணி தைச்சிருக்கோம். ஃப்ரண்ட் நெக்கும் அதுமாதிரி வச்சு தைச்சிருக்கோம். அதுபோல் கைக்கும் நெட்டு வந்து ஆஃப் வந்து உங்களுக்கு வரும். இது ஒரு நல்ல ஒரு டிசைனு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாடல் வந்து எத்தனை பேர் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுமாதிரி இந்த ப்ளவுஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். Gold netted cloth. இது வந்து போட் நெக்கு. ஃப்ரண்ட் வந்து லைட்டாக ஒரு we shape வர மாதிரி வச்சுருக்கோம். இது எல்லாமே அடித்து திருப்பிக்கிறது தான், கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இது தைக்க வீடியோ காட்ட முடியல, சாரி. நான் வந்து அவசரமாக கேட்டதுனால வந்து நான் உங்களுக்கு வந்து தைச்ச மட்டும் காட்டுறேன். இது எல்லாமே நூல் பைப்பிங் கொடுத்துருக்கோம். அதை பாருங்கள், கிட்ட க்ளோஸ்அப் காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே நூல் பைப்பிங் தான். சிம்பிள் ஒரு மாடல் தான். ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ரிச்சாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ப்ளவுஸு டிசைன் ட்ரை பண்ணுங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.